இல்லையா?
வாயா நீ பார்த்து.
அண்ணே, ஏன் சோகமா இருக்கீங்க?
சோகமா தான்டா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
என்னாச்சுன்னா, இப்போ நம்ம vlog பண்ணால் ஒரு டீமாக பண்ணுவோம்ல.
ஆமா.
இப்போ நான் தனி மரமாக நின்றுக்கிறேன்.
தனி மரமா? பார்த்தா புளிய மரம் மாதிரி இருக்கீங்க, தனி மரங்கிறீங்க.
இதை விட்டுட்டேன், நின்றுட்டு இருக்கேன்னு சொன்னேன், உக்காந்துருக்கேன்.
ஓ,
கிரிஞ்சு.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
சரி விடுங்க. சரி, உங்க சோக கதையை சொல்லுங்க கேட்போம்.
சோக கதை என்னன்னா, யோகனு இது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நிருபண்ணனுக்கு வானா யோகத்துக்கு vlog பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டா, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
ஓகே. ஆ.
தம்பி, என்னதான் தேடிட்டு இருக்க? நான் வந்து இங்கே கோவாவில் இருக்கேன் தம்பி. அதனால் இந்த vlog நீயே பண்ணிடு, அடுத்ததை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரி, கூட ஒரு மொட்டை பாஸ் ஒருத்தர் இருப்பானே, எங்க அவன் காணோம்?
யார், நித்தியா?
நித்தி தான்.
அவனுக்கு ஃபோன் பண்ணா அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
அவன் என்ன சொன்னா?
நான் இங்க லவ் ஃபெயிலியர்ல இருக்கேன், உங்களுக்கு vlog கேக்குதா? போங்கய்யா.
சரி விடுங்க, நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க. நம்ம என்ன ஒரு டீ சாப்பிட்டு வரலாமா?
டீ சாப்பிடலாமா?
ம்.
சரி பார்ப்பலாம். அண்ணா அண்ணா
நாகராஜனா
வாசண்ணே, அண்ணா.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
எங்கண்ணா கிளம்பிட்டீங்க?
கோயம்புத்தூர் வரைக்கும் ஷூட்டு.
கோயம்புத்தூராண்ணா? சரி ஓகே.
அண்ணா செம்ம ஐடியா. நம்ம ஏன் கோயம்புத்தூர் போய் டீ குடிக்க கூடாது?
பைத்தியம்.
அண்ணா நாங்களும் வரட்டுமாண்ணே?
வாங்க நண்பர்களே, ஆரம்பிக்கலாம்.
ஏன் அடிச்சீங்க?
இந்த
ஆமா, டீ அருமையா இருக்குண்ணா.
Coimbatore Tea Coimbatore டீ தான்ப்பா.
அதுதான் மாட்டு நல்லா, அதெல்லாம் நாட்டு மாட்டு பால்ல
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
கெட்டியா.
அது நாட்டு சக்கரை போட்டு.
ஓ, நீங்க நாட்டு சர்க்கரையா? இல்ல மூணுமே நாட்டு சர்க்கரை தானா?
நம்மள மாதிரி நீங்களும் டிவி ஷாம்பு தான் வச்சிருக்கீங்க. நம்மளுக்கு அதே வேண்டியதானா? ஆமா.
தெரியல, நான் நாட்டு சக்கரை சொன்னேன்.
ஆனா இதுவும் நாட்டு சர்க்கரை மாதிரி தான் இருக்கு.
அப்படியா?
இந்த வெயில டீயா? ஏன் நாங்க டீ குடிக்காம வாழ மாட்டோமா? செத்து போயிருவோமா நாங்க?
I like it only tea.
ஐயோ, I like you.
Boopalah, அதெல்லாம் அது எப்படி சொல்றது, வெயில், மழை, பனி எதுவா இருந்தாலும்
நீ என்ன ஆய் போற மாதிரி உட்காந்து ஓ, இடம்.
உடம்புல
சி
ஐயா
ஆனாலும் தம்பி ரொம்ப ஓவர். டீ குடிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் வரைக்கும் வர்றேன்னு சொல்லிட்டு வந்துருக்கிறீங்க. ஆ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
அடுத்து அமெரிக்கா போகலான்னு இருக்கேண்ணா.
எதுக்கு?
டீ குடிக்கதான்.
யா யா
சரியாதவன் டீ குடிச்சாச்சு, பில்லை நான் கொடுத்துட்டு கிளம்புறேன். ஓகேவா?
நானே நான் கொடுக்குறேண்ணே.
ஏன்? நான் கொடுக்குறேன் அதவன், நீ நீ
நீங்க அவ்வளவு தூரம் கூப்பிட்டு வந்ததே பெரிய விஷயம்.
அதவன் நான் கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, நான் நான் கொடுக்குறேன். என்ன தம்பி, நான் கொடுத்துறேன்.
நான் தான் கொடுப்பேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
ஆ
வைங்க, நான் மண்ணை கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல தம்பி, அது மரியாதை இல்லை.
சார் நீங்க கொடுங்க சார், பேசிக்கலாம். நான் உங்களோட வயசுல போய் அவரு தான், அவர் தான் கொடுக்கணும் சார். நான் சட்டப்படி.
சரி கொடுத்துருங்க.
நீ என் கூட தானே வருவ.
திவாச,
சார் வாங்க பேசிக்கலாம்.
ஆ?
அடுத்து எங்க போலாம்?
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
ஹலோ
ஹலோ, மொதல் ஹலோ நாங்க தான் தம்பி சொல்லணும்.
அண்ணா, ஆஹா, ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையால விட்டுட்டு போயிடுறது.
பேச்சுக்கா?
அப்புறம் எங்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நாங்க இந்த அது அது என்னடா மியூசியம் பேரு?
ஆ,
கேஸ் குடோனா?
கேஸ் கோடவுன் இல்லைண்ணே, Gass museum, Gass forest museum.
அருமை. நீங்க தான் விளாகர்ஸ். என்ன இடத்துல இருக்குன்னு கூட தெரியல. ஆ, சரி நீங்க ஐயா என் ஆள் வேற கால் பண்றான், என்னன்ட்டு போயிட்டு பேட்ச் ஒர்க் பண்ண முடியுதான்னு பாக்குறேன்.
இவன் வேற இருக்க பிரச்சனையில.
சரிங்க, பாய் பாய் பாய்.
ஆ.
இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடி என்ன வரலாறு தானே?
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க,
பைத்தியக்காரங்க,
பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பயந்தாங்குழிங்க.
சோபா, ஒரு வழியாக ஒருத்தனோட பிரேக்கப் டார்ச்சர்லேருந்து தப்பிச்சு நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம்தான் காஸ் மியூசியம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில் ஒரு ஃபாரஸ்ட்டு இன்ஸ்டியூட்டுக்கு சொந்தமான இடத்துல இருக்குது. இது வந்து இதோட ஹிஸ்ட்ரின்னு பெருசாக பார்த்துட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் ஜிஆர் காஸ் அப்படிங்கிறவர் தான் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
இதுக்குள்ளே நம்ம உள்ளே வந்த உள்ளே வரப்பே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபீஸ் பாஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னா அடல்ட்டுக்கு ஃபார்ட்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸுக்கு டுவெண்ட்டி ருபீஸ், ஃபாரினர்ஸுக்கு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். அது ஏன் ஃபாரினர்ஸுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு தெரில, நம்மள்ட்ட இருந்து கொள்ளையடிச்சனால அவங்கள்ட்ட இருந்து நம்ம கொள்ளையடிக்கிற மாதிரி தெரியல. சரி ஓகே, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். உள்ளுக்குள்ளே அப்படியே வந்தோம்னா இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய அனிமல்ஸை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பாம்பு இருக்குது, பறவைகள் இருக்குது, பறவைகளோட முட்டை, அப்புறம் நிறைய இது விதைங்களை வச்சுருக்காங்க, வேர் இருக்குது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பழமையான தேக்கு மரம், சந்தன மரம் அதையெல்லாம் கூட அறுத்து வச்சுருக்காங்கங்க. ஒரு பார்க்க ஒரு அருமையான இடமா தான் இருக்குது. ஸோ ஏதாவது கோயம்புத்தூருக்கு வந்திருக்கீங்க, ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு இடத்துல சில் பண்ணணும் இல்லை ரிலாக்ஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே ஆர்எஸ்புரம் வந்தீங்கன்னா அப்படியே இந்த வழியில் வந்து பார்த்துட்டு போகலாம். அப்படியே இந்த மியூசியம் பார்க்குறதுக்கு ரொம்ப வாவ் அப்படி இல்லைனாலும் வாவ் அந்த மாதிரி இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரலாம். நிறைய பேர் அவங்க ஆளுங்களோடையும் வந்திருந்தாங்க. ஸோ அது உங்களோட விருப்பங்க, உங்கள் கூட இருக்கிறவங்களோட இதை பொறுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு ப்ளசண்ட்டான இடத்துக்கு வரணும்னா நீங்கள் தாராளமாகவே வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கிற ஒரு அருமையான இடம் தாங்க.
ஒரு பெரிய ட்ரீட் வந்து சீக்கிரமாக வரப்போகுது இன் கோவா.